அழகன் முருகன் சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்ங்க. நான் ஆல்ரெடி வந்து 2 வீடியோ போட்டிருந்தேங்க. இது எங்கள் ஊர் சித்திரை திருவிழாவை பற்றி தாங்க. இது எங்கள் ஊர் Sivakasi. சிவகாசியில் வந்து பத்திரகாளி அம்மன் கோவில். சிவன் கோயில் வந்து எவ்வளோ விசேஷமான கோயிலோ அதே மாதிரி இந்த பத்திரகாளி அம்மன் கோவிலும் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. இது வந்து கிபி 18ஆம் நூற்றாண்டிலே வந்து கட்டப்பட்ட கோயிலுங்க. இப்போ வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக அடுத்தடுத்து வர ஜென்ரேஷனுக்கு ஏற்றாப்புல நிறைய கோயில் சீரமைக்கப்பட்டு ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே வந்து ஒரு 11 நாள் திருவிழா நடக்கும். உங்களுக்கு வந்து பங்குனி மாதத்தில் மாரியம்மனுக்கும், சித்திரை மாதம் வந்து பத்திரகாளி அம்மனுக்கும் நடக்கும். பத்திரகாளி அம்மனுக்கு நடக்கிறது வந்து ஒரு தனி விசேஷந்தாங்க. அதுலேயும் வந்து இந்த 5வது திருவிழா, 6ஆம் திருவிழா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். 5ஆம் திருவிழாங்கிறது வந்து மே மொதல் வாரத்தில் வர சனிக்கிழமையும், 6ஆம் திருவிழாங்கிறது அந்த ஞாயிற்றுக்கிழமையும் நடக்குங்க. இந்த 5ஆம் திருவிழா வந்து இந்த ஊரில் உள்ள சிவகாசியில் உள்ள ஜவுளி கடைக்காரங்கெல்லாம் சேர்ந்து நடத்துகிற திருவிழா. ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு ஒரு ஆள்க எடுத்திருப்பாங்க. பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்கவங்க, ஃபயர் ஒர்க்ஸ் வச்சுருக்கவங்க, அந்த மாதிரி ஒவ்வொரு ஆளும் எடுப்பாங்க. அதே மாதிரி இந்த 6ஆம் திருவிழா அப்படிங்கிறது வந்து நவதானிய மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அரிசி, பருப்பு இந்த மாதிரி தானியங்கள் வச்சுருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் சேர்ந்து அவங்களோட மண்டபப்படியில் அம்மனை வீற்றிருக்க வச்சு அங்கே வந்து பிரம்மாண்டமாக அலங்கரிச்சிருப்பாங்க அந்த மண்டபத்தையே. ஸோ இந்த 11 நாள் திருவிழாவும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இங்கே கொண்டாடப்படுங்க. இதில் வந்து இந்த 5வது திருவிழா, 5ஆம் நாள் திருவிழாவை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த செட்டிங்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். நம்ம வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் எவ்வளவோ லைட் செட்டிங் எல்லாமே வந்து ரொம்ப யுனிக்காக நிறையா வந்துருச்சு. ஆனாலும் இந்த இதை பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த வீதிக்குள்ளே நம்ம நுழைஞ்சிட்டோம் அப்படின்னாலே அவ்வளோ வாசமாக இருக்குங்க. அந்த என்ன பழங்கள் இருக்கோ, என்ன வகையான பூக்கள் இருக்கோ எல்லாத்தையும் வச்சு அம்மனை அலங்கரிச்சிருப்பாங்க. அந்த இடத்தையும் மண்டபத்தையும் வந்து அவ்வளோ அழகாக வந்து ஜோடிச்சிருப்பாங்க. உங்களுக்கு இந்த உள்ளக்க நுழைஞ்சிங்கனாலே வந்து ஒரு தெய்வீக மனம் அப்படிங்கிறது வந்து இருக்குங்க. நீங்கள் வந்து நம்ம வந்து பூமியில் தான் இருக்கோமா இல்லை வேறு ஏதாவது ஒரு உலகத்தில் இருக்கோமா அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு இருக்கும். அந்த அம்மனை சுற்றியே பாருங்கள், அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. இந்த 5ஆம் நாள் திருவிழா, 6ஆம் நாள் திருவிழா பார்க்குறதுக்கு அவ்வளோ கூட்டம் வருங்க. சுற்றி உள்ள கிராமத்தில் உள்ளவங்க, சுற்றி உள்ள டவுனில் உள்ளவங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் வந்து இங்கே வந்து சாமி கும்பிட வருவாங்க. இந்த தடவை மே 1 3ஆம் திருவிழாவுக்கு நான் வந்திருந்தேங்க. ஆல்ரெடி 3ஆம் திருவிழா வந்து எப்படி பிரம்மாண்டமாக நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அடுத்து 4ஆம் திருவிழாவும் அதோடு சேர்த்து இங்கே பொருட்காட்சியும் நடக்கும் இந்த சமயத்தில். அதையும் ஒரு வீடியோவாக நான் ஆல்ரெடி போட்டிருக்கேங்க. வேணுங்கிறவங்க அதை செக் பண்ணி பாருங்கள் டிஸ்கிரிப்ஷனில். இது வந்து உங்களுக்கு அம்மா வந்து ஊஞ்சலில் உட்காந்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக அவங்கள வந்து வர்ணிக்கவே முடியாத அளவுக்கு அவங்கள அலங்காரம் பண்ணியிருந்தாங்கங்க. என்னென்ன மாலை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் க்ளோஸ்அப்பில் ஒரு நிமிஷம் நிப்பாட்டி கூட பாருங்கள். அவ்வளோ விதமான மாலைகள் இருக்கும் உங்களுக்கு.
எங்கள் ஊரில் வந்து அந்த பூ கட்டுற அழகே தனி அழகு தாங்க. நான் வந்து சென்னையில் வந்து இப்போ இந்த முழம் வாங்குவேன். பூலாம் வாங்கி எனக்கு அங்கே வைக்கிறது வந்து என்னடா அழகழகாக கட்டியிருக்கு அப்படின்னு தோணும். எங்கள் ஊரில் அந்த பூ கட்டுற அழகே வந்து ஒரு தனி அழகு தாங்க. இது நெக்ஸ்ட்டு வந்து சண்டே தாங்க. பாருங்கள், அப்படியே ரத வீதி ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு. அப்படியே க்யூ வந்து பெரிய ஆள் சின்ன ஆள் வயசானவங்க அப்படின்லாம் கிடையாதுங்க. எல்லாருமே அந்த லைனில் தான் நிற்கிறாங்க. யாரும் உடலை புகுந்து போகிறதோ இல்லை இது பண்ணுறதோ கிடையாது. அப்படியே உங்களுக்கு ரத வீதியை வந்து சுற்றி காமிச்சிருக்கேன் நான். மொதல் பார்த்தது வந்து வடக்கு ரத வீதி, அப்புறம் தெற்கு ரத வீதி, அப்படியே இன்னும் போய்கிட்டே இருக்குது உங்களுக்கு. எங்கள் அம்மாவோட அப்பா என்னோடய தாத்தா வந்து அரிசி கடை தான் வச்சுருக்காங்க. ஸோ இந்த நவதானிய மண்டபம் வந்து எங்கள் மாமா எல்லாருமே இதில் மெம்பராக இருக்கனால எங்களுக்கு வந்து ஈஸியாக அந்த மெம்பர்ஷிப்பு இது வழியாக நாங்கள் உள்ளே நுழைஞ்சிட்டோங்க. நான் வந்து அவ்வளோ நேரம் க்யூவில் நிற்கலை. இந்த மண்டபம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் கட்டின மண்டபம் தாங்க. இந்த மண்டபத்தில் தான் சாமி வந்து வீற்றிருப்பாங்க. இது மேலெல்லாம் பார்த்தீங்களா அந்த கண்ணாடி கிளாஸு, அதுக்குள்ளே வந்து மீன் தான் இருக்குங்க. அப்போல்லாம் வந்து சின்னதாக விரால் மீன், ஐர மீன் இதெல்லாம் போட்டிருப்பாங்க. இப்போ உள்ள ட்ரெண்டுக்கான மீன் போட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய பத்தி குத்தி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கரடி இருக்குங்க. நான் உங்களுக்கு வந்து சாமியை காமிக்கிறேன். அந்த சாமி அந்த பூசாரிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கரடி இருக்கும் உங்களுக்கு. இந்த கரடி நான் சின்ன பிள்ளையாலேருந்து இருக்கிறப்ப இப்போ என் பசங்களும் இதோட ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு அந்த கரடியோட ஃபோட்டோ வந்து லாஸ்ட்டில் வந்து ஒரு ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேங்க நான். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரையும் ஆறாம் மண்டாப்படியா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ட்ரெடிஷ்னல் இருக்குங்க. அதை மாற்றாமல் இப்போ வரையும் அதை வந்து அப்படியே சூப்பராக அலங்கரிச்சிட்டு வர்றாங்க. நான் இந்த ஆறாம் மண்டாப்படி வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் தாங்க மிஸ் பண்ணியிருப்பேன். இந்த 40 வருஷத்தில் 35 வருஷம் இந்த மண்டாப்படி வந்து நான் வந்து விசிட் பண்ணி பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் இதோட அழகு வந்து பல மடங்காக கூடியிருக்கே தவிர இதோடைய அழகு வந்து குறைஞ்சதே கிடையாதுங்க. மழை பெய்யட்டும், இடி மின்னலோட பயங்கர மழை இருக்க தான் செய்யும். இந்த திருவிழா ஆரம்பித்த நாள்லேருந்து முடிகிற வரைக்கும் வந்து வெயில் காலம்தான் உங்களுக்கு இடி நட்சத்திரமும் இருக்கும். ஆனால் மழை பெய்யாமல் இருக்காது உங்களுக்கு. அந்த பத்திரகாளி தாய் வந்து எல்லா மக்களுக்கும் ஏற்ற மாதிரி இந்த சீசனில் வந்து தண்ணி பஞ்சம் வரும், எல்லாம் வரும் எங்கள் ஊரில். ஆனாலும் அந்த மழையை வந்து கொடுக்காம இருக்கவே மாட்டாள். நான் சொன்ன கரடி இதுதாங்க. பக்கத்தில் ப்ளூ கலர் சட்டை போட்டு கும்பிட்றாங்களா, அதுதான் என்னோடய தாத்தா, எங்கள் அம்மாவை பெற்றவங்க. இது வந்து ஆறாம் மண்டாப்படியில் இருக்கிற சாமிங்க. பாருங்கள், மறிக்குழுந்தில் மாலை போட்டிருப்பாங்க, கனகாம்பரத்தில் மாலை போட்டிருப்பாங்க, செவ்வந்தி பூவில். அந்த மாலை ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா அப்படியே பிரம்மாண்டமாக இருக்குங்க. அம்மனுக்கு வந்து அந்த புடவையாகட்டும், மாலையாகட்டும், அவங்க போட்டிருக்க நகைகளாகட்டும் போட்டி போட்டு இங்கே வந்து ரொம்ப அழகாக அம்மனை அலங்கரிக்கிறதுல அடிச்சுக்கவே முடியாதுங்க.
பேர் தான் பத்திரகாளி, பட் பார்க்க சாந்த சொரூபினிங்க. அவளை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் நம்ம. ஸோ எங்கள் ஊர் திருவிழாவை எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கங்க. அடுத்தடுத்து நிறைய ட்ராவல் வீடியோஸ் போட்டுக்கிட்டே தாங்க இருப்பேன். நிறையா ஊர் சுற்றி காமிச்சிட்டே இருப்பேன். கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஊர்லேயும் இதே மாதிரி ஏதாவது ஒரு விசேஷமான திருவிழா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை கமெண்ட் பண்ணுங்கங்க. அடுத்து இந்த திருவிழாக்கெலாம் சொந்தமான அந்த கோயிலை வந்து கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சுற்றி காமிக்கிறேன். அதே மாதிரி இங்கே ரொம்ப ரொம்ப விசேஷமானது அந்த எட்டாம் திருவிழா. அதையும் நான் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக ஷூட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க. ஸோ அடுத்தடுத்து நம்ம சேனலில் ரொம்ப சுவாரஸ்யமான ரொம்ப உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்கள்லாம் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ண மறக்காதீங்க. அழகன் முருகன் சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.